சார் வணக்கம்.
வணக்கம்.
குவைத்தில் வந்து இப்போது தீ விபத்து ஏற்பட்டு கிட்டத்தட்ட 49 பேர் இறந்துருக்காங்க. அதோட காரணம் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து குவைத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அங்கே போய் என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இடம்பெயர்வுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது தமிழகத்திலிருந்து பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் குவைத் மட்டுமில்லை, அந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு இப்போ போகிறாங்க. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நாட்டில் குறிப்பாக தமிழகத்தில் வேலைவாய்ப்பு என்பது குறுகிட்டே வருது. அதற்கான வேலைவாய்ப்புக்கான எந்தவித முகாந்திரம் இல்லாமல் நம்முடைய கொள்கைகள் இருப்பதுதான் பிரதானமான காரணம். அதனால தான் அவங்க அங்கிருந்து இங்கிருந்து புலம்பெயர்ந்து போகக்கூடிய ஏற்பாடுகள் நடக்கிறது. உண்மையிலே கிட்டத்தட்ட 43 தோழர்கள் தொழிலாளர்கள் இறந்திருக்காங்க. அவர்களுக்கு முதல்ல அஞ்சலி செலுத்துவது கடமை. அடுத்து கேரளாவிலிருந்து 29 பேரும், அதே போன்று இந்தியாவில் தமிழகத்தில் 7 பேரும் மரணித்திருக்கிறார்கள். பிரதானமான காரணம் என்பது அந்த கட்டுமான பணிகளில் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் போயிருக்காங்க, வேலைகளுக்கு போயிருக்காங்க. அந்த பணிகள் போகிற பொழுது அதற்கான பாதுகாப்பு என்பது இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே ஒரு முறை என்பது இருக்கிறது. அதாவது கல்ஃப் கண்ட்ரீஸில் ஒரு முறை, கஃபேலா முறை என்று இருக்கிறது. நம்முடைய தொழிலாளர்கள், இந்திய நாட்டிலிருந்து போகக்கூடிய தொழிலாளர், புலம்பெயர் தொழிலாளர்களுடைய குறிப்பாக கட்டுமான பணிகளுக்கு செல்லக்கூடிய அந்த தொழிலாளருடைய பாஸ்போர்ட் வாங்கி வைத்துக்கொண்டு அவர்களுக்கு அவர்கள் பல வேலைகள் செய்வதற்கு நிர்பந்தப்படுத்துவது, சென்ற வேலைகளுக்கு மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட வேலைக்கு அது மட்டுமல்லாமல் மற்ற வேலைகளையும் நிர்பந்தக்கூடிய வகையில் அவங்கள பயன்படுத்துவது. அதே போன்று அதாவது உன் பாஸ்போர்ட் என் கையிலன்னு சொல்லுவாங்களே ஒரு வார்த்தை என்பது தமிழகத்தில் இருக்குல்ல, அது போன்று அவருடைய வாழ்க்கை என்பதே அந்த அந்த கஃபேலா என்று சொல்லக்கூடிய அந்த மேஸ்திரி கிட்ட, நம்ம மேஸ்திரின்னு சொல்லுவோம், மேஸ்திரி கிட்ட தான் இருக்குது. அந்த கஃபேலா முறை தான் இன்றைக்கு பெரிய அளவுக்கு நம்முடைய தொழிலாளர்களை, குறிப்பாக இந்திய நாட்டு தொழிலாளர்களை, அது கேரளா தான் அதிகபட்சமாக போகக்கூடிய தமிழகம், அந்த தொழிலாளர்களை சுரண்டக்கூடிய தன்மை என்பது அந்த கஃபேலா முறையில் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்குறோம்.
இப்போ உள்நாட்டில் அவங்களுக்கு வேலைகள் இருந்திருந்தால் வெளிநாட்டுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கலாம். பட் அப்படி இருக்கும்போது ஏன் அந்த வேலை வாய்ப்பை வந்து உள்நாட்டில் வந்து அரசாங்கம் வந்து எடுத்து தர மாட்டேங்கிறாங்க?
உள்நாட்டு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய, அதாவது இந்திய நாட்டில் மனித வளம் என்பது அதீதமாக இருக்கிறது, நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த மனித வளத்தை பயன்படுத்துகிற விதம் என்பது இந்திய நாட்டினுடைய அரசு முறைக்கு, அதாவது ஆட்சியாளர்களுடைய முறை என்பது, அல்லது அவருடைய கொள்கைகள் என்பது புதிய பொருளாதார கொள்கை, தாராளமய கொள்கை என்கின்ற அந்த வடிவங்களில் அவர்கள் வந்து வேலைவாய்ப்பு உருவாக்குவதில் மிக மெத்தனமான போக்கை கடைபிடிக்கிறார்கள். அது நியோ லிபரல் ஆர்டர் என்று சொல்லவும் இல்லையா, அதனுடைய அதன்படி தான் இவர்கள் இருக்கிறாங்க. ஸோ பெரும்பாலான கார்பரேட்டுகளுக்கு அல்லது பிற நாடுகள், இப்போ உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா குவைத் ஒன்று சொன்னீங்க, இஸ்ரேலுக்கு அனுப்புகிறாங்க. இஸ்ரேலுக்கு அனுப்புறதெல்லாம் வந்து அது வந்து நம்ம ஏற்கக்கூடாத ஒன்று. இஸ்ரேலுக்கு நம்முடைய கட்டுமான தொழிலாளர்களை அனுப்புவது, அங்கே போயிட்டு அங்கே பல்வேறு பணிகளுக்கு, பாதுகாப்பு பணிகளுக்கு அல்லது போருக்கான அந்த போர் முனைகளை பயன்படுத்தக்கூடிய வகையில் அவர்களை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் இந்த முறைகளில் தான் அரசு என்பது, அரசின் கொள்கை என்பது மிக தவறான கொள்கையாக நம்ம பார்க்குறோம். நம் நாட்டினுடைய கொள்கை என்பது வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கான கொள்கை அல்ல. கடந்த 10 ஆண்டுகளாக 2014 பார்த்தோம் என்று சொன்னால், இந்த புதிய அந்த திராவிட அந்த நம்முடைய பாஜக அரசு என்பது தொடர்ச்சியாக சொல்கிறாங்களே தவிர, இந்த இதில் உருவாக்குகிறோம், வேலைவாய்ப்பு உருவாக்குறோம்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் அந்த வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கான எந்த முகாந்திரமும் இந்த அரசிடம் இல்லை. ஆனால் நிறைய வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கான பல்வேறு விஷயங்கள் நம் நாட்டில் இருக்கிறது. அதை செய்வதற்கு இந்த அரசு முனைப்பாக இல்லை என்பதை நம்ம பார்க்குறோம்.
அங்கே வந்து விபத்து ஏற்பட்ட அந்த கட்டடம் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது அந்த பில்டிங் ஓனர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? அங்கே இருக்கிற கவர்மெண்ட் என்ன மாதிரியான இதெல்லாம் மேற்கொண்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க?
அந்த கவர்மெண்ட், அந்த அரசு, குவைத்தினுடைய அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, கிரீடி எம்ப்ளாயர்ஸ், அதாவது தங்களுக்கு லாப வெறியோடு இருக்கக்கூடிய முதலாளிகள் செய்த இந்த துரோகம் என்பது அவங்க சொல்கிறார், அவரே சொல்கிறார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய முதலாளித்துவம் இது குவைத் மட்டுமல்ல, எல்லா நாடுகளிலுமே புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கான ஒரு பாதுகாப்பு என்பது இல்லை என்பது. அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா வேறு விதமாக வரும். புலம்பெயர் தொழிலாளருக்கு H1B விசாவில் இப்படி பல விஷயம், பல பிரச்சனைகள் வரக்கூடியது. புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு சில சட்டத்திட்டங்கள் அல்லது ஒரு தீர்மானங்கள் என்பது சர்வதேச தொழிலாளர் இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு தீர்மானங்கள் போட்டிருக்குது. கன்வென்ஷன் 97, அப்புறம் 134 ஒரு 2 கன்வென்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதன்படி பார்க்கிற பொழுது எந்த நாடுமே இந்த இந்த இவர்களுக்கான அந்த பாதுகாப்பை ஏற்படுத்துவது, பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு மீண்டும் தன்னுடைய தாய்நாட்டுக்கு அனுப்புவது போன்ற எந்தவித பாதுகாப்பு இல்லாத விஷயங்களை இந்த அரசு, இந்த குவைத் நாடு செய்தது என்பது தான் அந்த அரசினுடைய செய்தியே சொல்கிறது. அரசரே சொல்கிறாரு, இவர்கள் கிரீடி எம்ப்ளாயர்ஸ், அதாவது என்ன, லாபத்தை மேன்மேலும் பெருக்குவதற்கான இப்படிப்பட்ட செயல்பாடுகள் செய்கிறாங்க. ஏன்னா அங்கிருந்து வெளிவருவதற்கான முயற்சி எந்த விதமான தப்பித்து வருவதற்கோ அல்லது மற்ற வெளிவருவதற்கான எந்தவித ஏற்பாடும் இல்லை. பெரும்பாலான இறந்தவர்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 95% என்பது புகை சுவாசித்து வெளிவர முடியாத சூழ்நிலை இருந்திருக்கிறார்கள் ஒழிய ஓடி வருவதற்காக அல்லது தப்பித்து வருவதற்கான எந்தவித அந்த ஏற்பாடுகள் இல்லை. அப்படிப்பட்ட கட்டிடத்தில் தான் நம்முடைய தொழிலாளர்கள் தங்க வைத்திருக்கிறார் என்பதை நம்ம பார்க்குறோம்.
பாஸ்போர்ட் வந்து விசா வந்து இந்த டூரிஸ்ட்டில் போகிறவங்கள அங்கே தங்க வச்சதாகவும் அங்கே வேலைக்கு எடுத்ததாகவும் நியூஸ் வந்து வெளியே வந்தது. முறையற்ற பாஸ்போர்ட் விசா வந்து எப்படி வந்து அந்த கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. இந்த விசாவெல்லாம் வந்து முறையீடு கரெக்டான ஒரு முறையாக சரிபார்க்கிறதுக்கு அந்த எங்கே நடவடிக்கையும் எடுக்கலையா, இல்லை சரியாக எதுவும் கவனிக்கப்படலையாங்கிற கேள்வியும் வருது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கஃபேலா சிஸ்டம் இருக்குல்ல, இப்போ நான் வந்து டூருக்கு ஏதோ விசா எடுத்து போனாலும் கூட அல்லது விசா இல்லாமல் பல பல நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் போகக்கூடிய ஏற்பாடு இருக்குது. அது உள்ளே இருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் மூலமாக சில சீர்கேடுகள் மூலமாக செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. அது போகும்பொழுது என்னுடைய அத்தாட்சியான பாஸ்போர்ட், அந்த தொழிலாளரோட அத்தாட்சியான பாஸ்போர்ட் என்பது அவர் கையில் போய்டுது, அந்த மேஸ்திரி புரோக்கர் கையில் போய்டுது. அந்த புரோக்கர் கையில் போன பிறகு நான் அவர் சொல்லக்கூடிய விதத்தில் நான் செய்ய முடியும். ஏன்னா திரும்பி வர்றதோ அல்லது எனக்கு சாப்பாடு போடுறதோ என்னுடைய வாழ்க்கையை அங்கே நடத்த வேண்டும் என்று சொன்னால் அவர் சொல்வதை நான் கேட்கணும். அப்படி சில முறைகேடுகள் என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அரசும் இது கண்ணு காணாமல் இருப்பதை நாம் பார்க்கணும். அரசு என்பது நம்முடைய தமிழக அரசும் சரி அல்லது இந்திய அரசும் சரி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போது கேரளாவிலேருந்து, கேரளா தான் பெருமளவுக்கு இழப்பு, உயிரிழப்பு என்பது 27 பேர் இறந்துருக்காங்க.
27 பேர்.
அப்போ அதனுடைய அவங்க ஹெல்த் மினிஸ்டர் போகணுன்னு சொல்கிறாங்க. போய் நான் போய் பார்த்துட்டு அதுக்கு ஏற்பாடு பண்ணுகிறேன்னு சொல்கிற பொழுது மறுக்கிறாங்க. இந்த அரசு, மோடி அரசு மறுக்கிறது. அப்போ அதில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இது வந்து ஒரு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் 27 பேர் இறந்துருக்கிறாங்க. ஏன்னா அங்கே தான் நிறைய கான்ட்ரிபியூஷன், நிறைய புலம்பெயர் தொழிலாளர் அது அதிக எண்ணிக்கையில் கேரளாவிலிருந்து தான் குவைத்துக்கு போயிருக்கிறாங்க, அந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் போயிருக்கிறாங்க. அப்போது அவருடைய அந்த சேஃப்டி பார்ப்பதற்கும் அல்லது அவர்களை கொண்டு வருவ அந்த இறந்த சடலங்களை கொண்டு வருவதற்குமான ஏற்பாடுகள் செய்வதற்காக செல்கிறேன்னு சொன்ன உடனே கிளியரன்ஸ் தரல. அப்போ அதனுடைய சூழ்ச்சி என்ன, அது என்ன அரசியல் என்ன, இதெல்லாம் தான் இந்த தொழிலாளருடைய பாதுகாப்புலையும் அரசினுடைய அந்த செயல்பாடுகளையும் இருக்கக்கூடிய சந்தேகத்தை நமக்கு வளர்க்கிறது.
சார் ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you.